Hi friends, welcome to Thangam World. Kumari மாவட்டம். இன்றைக்கி பதினாறரை இன்ச்சு கை சுற்றளவுள்ள ஒரு கை ப்ளவுஸோட கை வந்து நம்ம கட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், கையை நீட்டாக நம்ம போல்டு பண்ணி போட்டுக்கலாம். கையோட அளவுக்கு ஏற்றவாறு நம்ம போல்டு பண்ணிக்கிடணும். இப்போ இந்த துணி வந்து கைக்கு கரெக்டாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டில் பாருங்கள், அளந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவு வந்து கை எம்மிங் பண்ணுறதுக்குள்ள அளவு. சாதா நார்மல் ப்ளவுஸுக்குன்னா இந்த மாடல் நம்ம கட் பண்ணால் போதும். லைனிங் ப்ளவுஸுக்குங்கும்போது நம்ம வந்து தையல் போட்டு கட் பண்ண வேண்டியது வரும். என்ன பாருங்கள், கை அளக்கிறது எப்படின்னு பாருங்கள். கை ஷோல்டர்லேருந்து கையோட எட்ஜ் வரை அளக்கணும். அடுத்தது ஆம்கோல் பகுதியிலேருந்து அந்த மோடு பகுதி வரை, நம்ம அந்த போல்டு பண்ணியிருப்போம்ல அந்த பகுதி வரை அளந்துக்கிடணும் கையை. அதுவும் ஆம்கோல் பகுதிக்கு நேர் ஆப்போசிட் வரை அளக்கணும். பாருங்கள், இப்போ இந்த துணியை வந்து போல்டு பண்ணி போட்டுக்கிடுவோம் நீட்டாக. ஒரு இன்ச்சு நம்ம இப்போ மார்க் பண்ணிக்கலாம். இந்த ஒரு இன்ச்சு மார்க் படுறது கையோட எட்ஜு பகுதி, கை கீழ் சுற்றளவு வரக்கூடிய பகுதியில் தான் கையோட எம்மிங் பண்ணுறதுக்காக துணி விடும். அடுத்தது கை ஃபுல் நீளமுமே நம்ம மார்க் பண்ணிக்கிடுவோம். கை நீளம் எட்டு இன்ச்சு, கை சுற்றளவு இப்போ எட்டே கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கிடுவோம். அடுத்ததாக கை கீழ் சுற்றளவுக்கு ஒரு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கிடலாம் எம்மிங் பண்ணுறதுக்கு. அது வந்து எம்மிங் பண்ண இடம் நம்ம கை கீழ் சுற்றளவில் தான் குறிக்கணும். அடுத்தது ஷோல்டர் சைடில் இருந்து பாருங்கள், இந்த ஆம்கோல் அளவு கண்டுபிடிக்கிறோம். இந்த ப்ளவுஸுக்கு எட்டே கால் இன்ச்சுனால கை சுற்றளவு மொத்தம் ஒரு பகுதிக்கு எட்டே கால் இன்ச்சு, அதனால் எட்டே காலில் பாதி நாலு புள்ளி அஞ்சு நம்ம வச்சுருக்கோம். எப்போவுமே நம்ம இப்போ இந்த பதினாறரை இன்ச்சு இருந்ததில் பாதி எட்டே கால் இன்ச்சு வச்சுருக்கோம். இந்த எட்டே காலில் பாதி தான் ஆம்கோல் அளவு. அப்போ கை சுற்றளவில் இந்த அளவு நம்ம எந்த பகுதியில் வைக்கணும்னு பாருங்கள். இந்த ஆம்கோல் பகுதி இந்த வெட்டு பகுதியில் வைக்கணும். ஷோல்டர் பகுதியில் வச்சு நம்ம மாற்றி கட் பண்ணிடக்கூடாது. கை அதுக்கு பிறகு ஜாயின் போட வேண்டியது வந்துடும், துண்டு போட வேண்டியது வந்துடும். பாருங்கள், அடுத்தது இந்த ஷோல்டர்லேருந்து நம்ம ஒரு ரெண்டு இன்ச்சு எடுத்துக்கிடலாம். எடுத்த அளவுலேருந்து இந்த ஆம்கோல் அளவுக்கு நீட்டாக ஒரு டாட் போட்டுக்கிடலாம், ஒரு மார்க் பண்ணிக்கிடுவோம். மார்க் பண்ணி இந்த அளவு இடைப்பட்ட நேர் பகுதியில் ஒரு பாருங்கள் மார்க் பண்ணியிருக்கோம். இந்த மார்க் எதுக்குன்னா முன் கைக்குழி பின் கைக்குழி குளிச்சு வரைகிறதுக்காக இந்த மார்க் பண்ணியிருக்கோம். பாருங்கள், அடுத்தது கையோட எட்ஜு வந்து நமக்கு ஏழு இன்ச்சு தேவைப்படுது. அதுக்கு ஒரு இன்ச்சு தையல் தும்பு விட்டு நம்ம வந்து மார்க் பண்ணியாச்சு.
அடுத்தது ஆம்கோல்லேருந்து கையோட அளவுக்கு நம்ம வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ சூப்பராக நம்ம வந்து கை வந்து மார்க் பண்ணியாச்சு பாருங்கள். அடுத்ததாக முன் கைக்குழி பின் கைக்குழி நம்ம வந்து கொஞ்சம் மார்க் பண்ணிடலாம். முன் கைக்குழி கொஞ்சம் குழிஞ்சு வரும், பின் கைக்குழி கொஞ்சம் மிதந்து வரும். அடுத்தது நம்ம கட் பண்ணிக்கிடுவோம். பாருங்கள், அந்த கையோட எட்ஜ் பகுதியிலேருந்து ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ண தொடங்கலாம். பாருங்கள், ஆம்கோல் பகுதியில் ரெண்டு வெட்டு பகுதியும் போல்டிங் பண்ண அந்த பகுதியும் இருக்குது. ஷோல்டரோட சென்டர் பகுதியில் இந்த போல்டிங் பகுதி ரெண்டுமே இருக்குது. இதுக்கு சென்டர் வந்து நம்ம கட் பண்ணிக்கிடலாம். அடுத்தது அடுத்தது முன் துண்டு ரெண்டை மட்டும் எடுத்து முன் கைக்குழி குழிச்சு நம்ம கட் பண்ணிக்கிடலாம். ஒரு அரை இன்ச்சு வித்தியாசத்தில் முன் கைக்குழி மட்டும் குழிச்சு கட் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணது முன் கைக்குழி பின் கைக்குழி சேர்த்து கட் பண்ணோம். இப்போ ஆனால் நம்ம முன் கைக்குழி மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், சூப்பராக நமக்கு பார்க்குறதுக்கே தெரியுது இந்த கையோட மாடல் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. முன் கைக்குழி பின் கைக்குழி குழிஞ்சிருக்கிறது தெரியுது. அடுத்தது இந்த எம்மிங் பண்ண பகுதியை லைட்டாக நம்ம ஒரு கட்டிங் கொடுத்துக்கிடுவோம். பாருங்கள், சூப்பரான பதினாறரை இன்ச்சு கை சுற்றளவு உள்ள ஒரு ப்ளவுஸுக்கு ரெண்டு இன்ச்சு தையல் தான் போட்டிருக்கோம். கை நீளம் எட்டு இன்ச்சு உள்ள ப்ளவுஸுக்கு ஒரு இன்ச்சு எம்மிங் பண்ணுறதுக்கு இடம் விட்டு நம்ம வந்து நீட்டாக கட் பண்ணியாச்சு. முன் கைக்குழி பின் கைக்குழி ஆம்கோல் அளவும் எல்லாமே கட் பண்ணியாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி கட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்து அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அனைவருக்கும் நன்றி.